வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. டிசம்பர் 26. தலைப்பு: தொடரும் பதிவுகள். பிறந்தபோது நாம் ஒன்றுமே கொண்டு வரவில்லை. வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் பல கோடி ஆண்டுகள் ஆண்டு கொண்டிருந்த போதிலும் கூட குடல் ஜீரணமாகும் அளவுக்கு மேல் யாருமே உணவை உண்ண முடியாது. தான் சுமக்கும் அளவுக்கு மேலே உடையை தூக்க முடியாது. இதைத்தான் சங்ககால புலவர் ஒருவர் உண்பது நாழி உடுப்பன இரண்டே என்று கூறியுள்ளார். நின்றால் கால் அளவு, படுத்தால் 6 அடி. ஒரு அடி இதற்கு மேல் இடத்தை பயன்படுத்தி கொள்ள இயலாது. எல்லாமே எல்லை கட்டியிருக்கிறது. போகும்போது ஒன்றுமே கொண்டு போவது இல்லை என்றாலும் தொடர்ந்து என்ன வருகிறது என்று பார்க்கும்போதுதான் அவன் ஆற்றிய செயல்கள், அவன் அறிந்த அறிவு எல்லாம் வினையின் பதிவாக அறிவை பரம்பொருளிடத்திலே நெருங்கச் செய்யும் ஒரு பாதையாக, ஒரு வெற்றியாக அமைந்து விடுகின்றது. ஆகவே அந்த பெருஞ்சோதியை நாடிய நாட்டம் எல்லாம் தனிப்பெரும் கருணையை நாடி உலகுக்கு உயிருக்கு செய்த சேவையும் அறநெறியும் இறை வணக்கமும் இந்த இரண்டிலே ஏற்பட்ட பதிவுகளும் தான் மனிதனை தொடர்ந்து போகுமே தவிர வேறு ஒன்றும் தொடர்வது இல்லை. அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.